உங்களோட விட்டு காணிக்க தான் நிற்கிறோம் வாங்கன்னு சொல்ல நான் இனிமே எனக்கு உடம்புக்கு இயலாது. நான் நாங்கள் அப்படி கை மருந்து செய்து இப்படி எல்லாம் குடிக்கிறோம்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கை என்ன ஒரு சூழ்நிலை, அதாவது வந்து தனிமை, எங்கண்ட மனச்சாட்சி எங்களை ஆட்சி செய்யுமாக இருந்தால் அந்த இடத்துல வந்து அது வெற்றி தான். நேரம் வந்து எங்களோட வாழ்க்கையில நடந்ததான ஒரு சில விஷயங்களை இன்னும் சில நபர்களுக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்குமென்று தான் நான் கூட ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டு.
Okay, let's go.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நீங்கள் எங்கே நிற்கிறேன்னு சொன்னாங்க, வீட்டை தான் நிற்கிறேன். அதாவது வந்து நேற்றைய தினம் உண்மைக்குமே எனக்கு சரியான தலைவிதி, தடுமன், அப்புறம் கால் எல்லாம் வலிச்சு இது என்ன நடந்ததுன்னு தெரியாது, திடீரெனவா அப்படியே ஆயிட்டுது. உண்மைக்குமே நேற்று காலையிலேருந்து பின்னேரம் வரைக்கும் சரியா உண்மையே உடம்புக்கு இயலாது. ஆகவே இப்போ அனுவாக்கள் கூட நேற்றைய தினம் பார்த்துருப்பீங்க, அனுவிளக்க பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். காணிக்க வந்து வீடியோ எடுத்தது அந்த நேரம் தான் அனுவுக்கே தெரியும் எனக்கு உடம்புக்கு இயலான்னு சொல்லி. அப்போ உங்களோட விட்டு காணிக்க தான் நிற்கிறோம் வாங்கன்னு சொல்ல நான் இனிமே எனக்கு உடம்புக்கு இயலாது, நான் படுத்திருக்கேன்னு சொல்லி. அதே நேரம் நேற்று நான் அதாவது என்னால் இயலாத நாடி மதியம் எல்லாம் சமைக்கவே இல்லை. ஆகவே கடையில் இருந்தால் எடுத்து சாப்பிட்டவ. அப்போ என்ன சொல்கிறது, நேற்று கடையில் எடுத்து சாப்பிட்டு அது பாருங்க, ஒரு நாள் எனக்கு இயலானோடனே கடையில் எடுத்து சாப்பிட்டது இப்படி எவ்வளோ விஷயங்கள் எல்லாம் மிஸ்ஸிங்காக இருந்துச்சுது. இந்த இதுனா எனக்கு ஓரளவு ஓகே. அதாவது வந்து எதனால் இது ஓகேன்னு சொன்னால் இப்போ எங்களோட சூழ்நிலை, இப்போ நான் ஒரு என்ன சொல்கிற குடும்பத்தில் தலைவியாக இருக்குன்னு ஏழாண்டு போட்டு இப்படியே படுத்திருந்தாலும் வந்து எனக்குரிய அந்த வேலையில் எல்லாமே யார் செய்கிறது? அப்போ அதை பார்த்து எங்களோட மனதில் ஒரு உற்சாகம் பிறந்தோன்னே எங்களோட உடம்பே நாங்கள் இயக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது அனுபவத்தால் வந்த உண்மை. என்ன சொன்னால் நாங்கள் அப்படித்தான் நாளாந்தம் எங்களோட உடம்பை இயக்கி எங்களோட நாளாந்த செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கோம். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. அதை வந்து இந்த காலையில் கூட சாப்பாடாக காப்பி எல்லாம் அவிச்சது எனக்கு அவ்வளோத்துக்கு சாப்பிட மனமில்லைன்னு சொல்லிட்டு சோயஸ் அதில் தான் நான் பொரிச்சிட்டு சாப்பிட்டு அதுலேயும் வந்து ஒரு ரெண்டு துண்டு சாப்பிட்டேன். இப்போ மதியம் வந்து எல்லாருக்குமே சமைச்சு வடிவாக சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனாலும் வந்து எனக்கு சாப்பிட முடியாமல் இருக்குது. ஆகவே தான் டக்குன்னு ஒரு ரசம் ஒன்று ரெடி பண்ணி குடிப்போம்னு தான் இப்போ மல்லி உள்ளி எல்லாம் போட்டு ரசம் ஒன்று ரெடி பண்ணிக்கேன். ஸோ அதை குடித்தாலாச்சும் நல்ல ஒரு உற்சாகமும் வந்து சாப்பிட்ற தன்மையும் ஏற்படும் நினைக்கிறேன்னு பார்த்தா நீங்களும் பார்த்துருக்குறீங்க நான் எப்படி ரசம் எல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லி. இப்போ அதைத்தான் நாம் கொண்டு வந்து குடிக்க போகிறோம். உண்மைக்குமே வந்து வெளியில எல்லாம் போகிறாத சூழ்நிலை. ஆகவே தான் இன்றைக்கு வந்து என்னுடைய உடம்பு நிலையும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் நேற்றைய தினம் வந்து நான் காணொளி போடலை. சொன்னால் ஃபுல்லாக ஒரே தலை குத்துலேயே இருந்த நாடு, தலை குத்து தடிமன் அப்படின்னு சொல்லி. இப்போ வேது பிடிச்ச அது வந்து நாங்கள் இங்கே எங்களுக்கு வேது பிடிக்கணும்னா டக்குனு தேசிக்காய் கோது அப்புறம் தேயிலை மஞ்சள் கட்டி எல்லாம் போட்டு நல்ல ஒரு வேது பிடிப்போம். ஏன்னு சொன்னால் சளியாக இருந்தாலும் அதை கட்டுப்படுத்திடுமென்னு சொல்லி. அப்போ அதெல்லாம் அப்படி பிடிச்ச நாடு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. மண்டை குத்துக்கு மற்றது மூக்கால நீர் வடிகிறது அதெல்லாம் ஓகே. ஆனாலும் வந்து இதை சாப்பிட்றதுக்குரிய உடல்நிலை, அதாவது மனசும் இல்லை உடல்நிலையும் இல்லை. சொன்னால் நேற்றைய தினம் நான் காலையில் சாப்பிடல, மதியம் சாப்பிடல, இரவு ஒரு கொஞ்சம் சாப்பிடலாம்னு பார்த்தா அப்படியும் முடியலை. இருந்தாலும் வந்து இப்படியான உடல்நிலையோட என்னுடைய வேலைகளையும் செஞ்சு போட்டு தான் இப்போ எனக்கா வந்து இப்போ மதிய நேரம் எல்லாருக்கும் சாப்பாட்டை கொடுத்துட்டு நான் தங்கையே தனக்கு உதவி என்று சொல்லி ஒரு ரசமும் எனக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சூடான கேரமான ஒரு மல்லி ரசம் ரெடி ஆகிட்டு. ஓகே, இதை குடித்தாலாச்சு என்ன சொல்கிறது, உடல் சோர்வு அப்புறம் சாப்பிட்ற தன்மை ஏதாச்சும் ஏற்படுமென்ற ஒரு நம்பகத்தன்மையில் இந்த ரசத்தை ரெடி பண்ணி நானே எனக்கு கை மருந்தாக கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்க. பா அது என்ன சொல்லுவாங்க, இப்போ இங்கே வந்து நாங்கள் எங்களுக்கு அது உடம்பு கேலா தடிமன் அப்படின்னு சொன்னாலே நல்ல ஒரு ரசம் அப்புறம் கேரமான கூழ் தான் ரெடி பண்ணி எங்களோட உடம்பை வந்து வலுப்படுத்த, அதாவது வந்து உடம்புக்கு ஒரு சோர்ந்து போயிருக்கிற உடம்புக்கு உற்சாகத்தை கொடுக்குறதுக்கு ஒரு கை மருந்தாக இப்படித்தான் நாங்கள் செஞ்சு குடிக்கிறது. அப்போ தான் நான் இப்போ மிளகை செத்தல் அதெல்லாம் கொஞ்சம் கூட போட்டது கொஞ்சம் கேரமாக இருக்கட்டும்ன்றதுக்காண்டி தான் உண்மைக்குமே நல்லா இருக்குது. அது மாதிரி சுட சுட குடிக்கிற நாடி இயல்பாகவே வழமை போல் சாப்பாட்டுக்குன்னு மனசு இல்லை. ஆகவே தான் இந்த தினம் இந்த ரசத்தை ரெடி பண்ணி குடிக்கிறேன். ஓகே, இதை குடிச்சா அப்புறம் ஆச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் பாருங்க வாழ்க்கையின் வித்தியாசத்தை. என்ன சொல்றது, அதாவது வந்து இப்போ நாங்கள் கல்யாணம் செய்யக்கு முன்னே எங்கள்ட அப்பா அம்மாவில், அதாவது வந்து பெற்றோரில் தங்கி இருக்குனாடி இப்போ என்னென்றாலும் ஒரு பாதுகாப்பாக இருந்தானே, அதே நேரம் வந்து எங்களுக்கு ஒரு வைனம் வந்தானே எல்லாமே எங்கள்ட அப்பா அம்மா பார்த்துக்கொள்ளுவினம், எங்களுக்கு இயலாத அந்த ஒரு நிலைமையில. ஆனால் இப்போ ஆஃப்டர் மேரேஜ், அதாவது வந்து கல்யாணத்துக்கு பின்னா அது வந்தால் நாங்களே தான் எங்களை நாங்கள் என்னன்னாலுமே பலப்படுத்தி உண்மையா இப்படியெல்லாம் இப்போ நாங்கள் இப்படி கைமருந்து செய்து இப்படியெல்லாம் குடிக்கணும்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கை என்ன ஒரு சூழ்நிலை, அதாவது வந்து தனிமை தனிமை எங்களை ஒரு எங்களோட தனிமை தான் எங்களை வலிமைப்படுத்துகிறோன்னு சொல்லி சொல்லலாம். என்னை பொறுத்தவரையில் எனக்கு ஒரு அனுபவம் அப்படித்தான். இதுவே அம்மாக்களோட இப்போ நாங்கள் இருந்திருந்தா, அதாவது வந்து கல்யாணத்துக்கு முன்னாக இருந்தால் இன்றைக்கு ரெண்டாம் நாள் நாங்கள் அதாவது வந்து ரூமில் ரெண்டு இழுத்து போத்துக்கொண்டு தான் படுத்திருப்போம். அம்மா இருக்கிறா வேலை செய்வா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்து கல்யாணம் கட்டின நிமித்தம் என் பாருங்க காணிக்க வேற இவ்வளோ வேலை நடந்தோன்னு இருக்கு. ஒர்க்கர்ஸுக்கு சாப்பாடு கொடுக்கும். நான் போய் சோறு விட்டுருந்தா இப்போ என்ன நிலைமைன்றதுக்காண்டி எங்களோட சூழ்நிலையை எங்களை ஒரு பலத்தை கொடுத்து இன்றைய தினம் நான் பலவீனப்பட்ட வந்து எனக்கு சாப்பிட முடியாமல் இருந்தாலும் எனக்குரிய கைமருந்து இன்றைய தினம் இந்த மாதிரி ரசத்தையும் ரெடி பண்ணி அது வந்து என்னுடைய வேலை திட்டங்களையும் நேர்த்தியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இதே போன்று இப்போ தனிமையில் தனி குடித்தனம் என்று வாழ்கிற பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இன்னொரு ஆட்கள் ஒரு உதவி என்று, அதாவது வந்து இனிமேலேண்டு பலவீனப்பட்டு போகிற நேரங்களில் இருந்தாலும் வந்து சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் எங்களை நாங்கள் பலப்படுத்தி தான் செய்ய வேணுமென்றது உண்மையாக எங்களோட அனுபவத்தினூடாக சாதாரணமாக இப்போ ஒரு பெண்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே நேரம் இன்றைய இன்றைய தினம் வந்து எங்களோட காணிக்கு என்ன வேலை திட்டம் நடக்குதுன்னு சொன்னால், அதாவது வந்து பெயிண்டிங் வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது. இன்றைக்கு வந்து எங்களோட வந்து குட்டி அண்ணன் பெயிண்டரோட வந்து இன்னும் ஒரு பெயிண்டிங் ஐயா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் படம் வரைகிற அந்த படங்கள், அதாவது வந்து சிவரில் நல்ல நல்ல அழகான படங்கள் எல்லாம் வரைஞ்சோன்னு இருக்கார். இந்த வேலை திட்டம் அதோட சேர்ந்து இன்னும் படி வளாகங்கள் துப்புரவாக்குற அப்படியான வேலை திட்டங்கள் தான் நடந்து கொண்டு இருக்குது. உண்மைக்குமே எனக்கு இப்போ இன்றைய தினம் இயலாமல் இருந்தாலும் அதாவது வந்து நேற்றைய தினம் அனு அப்புறம் மூத்தக்கான்னு சொல்லி எங்களோட காணியை இப்போ வீடியோவில் பார்க்குறதுக்கும் சரி, நாங்கள் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு அந்த ஜாமரை கண்டு ரெண்டு கொண்டு போய் அவங்களும் காணிக்க வீடியோன்னு எடுத்து அப்போ தான் வீடியோலாம் முடிச்சுட்டு அங்கே வந்து பார்த்துட்டு தான் போனவா சொன்னோம். அப்போ நாங்கள் வீடியோவில் பார்க்கறதுக்கும் முள்ளுக்க வந்து பார்த்தோன்னா இன்னும் ஒரு அழகா இருக்காம் வீடு. ஏனென்றா நல்ல ஒரு பெரிய காணிக்க, பாத்ரூம் அண்ட் டாய்லெட்டு, அது மட்டும் இல்லாமல் நல்ல தண்ணீர் தடாகம், அது அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்து போகிறதுக்கான நல்ல ஒரு பாதை, இப்படி எல்லாம் அமைஞ்சிருக்கும் போது சுவாஸ் வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நல்ல ஒரு பிளான் பண்ணி நல்ல ஒரு விருப்பத்தோட அந்த செய்கிறார். உண்மையில அவற்றை அந்த உற்சாகமும் விருப்பமும் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னா அது அவர் எவ்வளவு தூரம் விருப்பப்பட்டு செய்கிறாரோ அவ்வளவு அழகா இருக்காம் அந்த காணிக்கன் எல்லாம் பார்த்து கொண்டு சொன்னான். அப்ப அனுவும் இப்படி சொல்லிட்டான்னா அப்ப நான் நேற்றைய தினம் அனு இப்ப காணிக்கணுன்னோட நான் கோல் எடுத்திருந்தாலும் உண்மைக்குமே நேற்று என்னால போயில்லாத சூழ்நிலை தானே. ஆகவே நான் விடியவே காலை சாப்பாடு கொண்டு போனேன் கவுப்பியா வச்சது. அதோட போய் பார்த்தா உண்மைக்குமே அனு எப்படி சொன்னாலும் அதே மாதிரி தான் இருக்கு. இன்னொரு அழகா இருக்கு. தண்ணி தடாமெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த குண்டு தோசை அத்தான் வந்து வந்ததுக்காமே சும்மா வேற லெவல்ல வேலை செய்திருக்கு. அதாவது வந்து சுவாஸ் ஒரு பிளான் சொன்னா அத்தான் நின்றுட்டு அந்த அழகை இன்னும் மெருகூட்டக்கூடிய மாதிரி அத்தானும் வேறு ஒரு பிளான் போட்டு இந்த தண்ணீர் தடாம இவ்வளோ ஒரு அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம நேற்று ஒரே நாள்ல வந்து அவ்வளோ வேலையை முடிச்சிருக்கணும்னு சொன்னா பாருங்க. உண்மையா இதை வந்து என்ன சொல்றேன்னு சொன்னா நாங்க யாருமே ஒரு என்ன ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு உணர்வு பூர்வமாக ஒரு உண்மத்துவமாக, அதாவது வந்து மனுஷர் பார்க்குற விதம் இல்லாமல் எங்களை நாளாந்தம் வழி நடத்துகிற ஒரு கடவுளை பார்க்குறாரே, நாங்கள் இருந்த சின்ன விஷயத்திலே உண்மையா இருக்கோம்னு சொல்லி ஒப்பு கொடுத்து எங்கட மனசாட்சி எங்களை ஆட்சி செய்யுமாக இருந்தால் அந்த இடத்துல வந்து அது வெற்றி தான். உண்மை எங்க அத்தானை பொறுத்தவரை அவர் அப்படித்தான். அதாவது வந்து சில சில இடங்கள்ல வந்து கூலியா கொன்றாக்கா அப்படின்னு வேலை செய்யும் போது அவங்க வந்து நாளை இழுத்துதுன்னு சரி இவர்கிட்ட அந்த மாதிரி நோக்கம் இல்லை. மெயினா என்ன சொல்ற, குறிப்பா சொல்ல போனா பணத்தை அண்டு எதிர்பார்க்காட்டாலும் தன்னுடைய அந்த வேலை திறமை வேலை பக்குவம் அதை ஒரு கையாண்டு முடிக்கணும் அப்படி ஒரு பக்குவத்துல தான் உண்மைக்குமே எங்களோட குண்டு தோசை தான் இந்த மாதிரி வேலை செய்யறார். இனிமே வந்து அதுக்கெல்லாம் பூசி மற்றது அந்த வேண்டின பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கும் போது அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். இதெல்லாம் பார்க்க எனக்கு எப்ப அதெல்லாம் முடிச்சு இன்னும் பார்க்கணும் போல இருக்கு. அதே நேரம் வந்து இன்றைக்கும் வந்து நடக்குது நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேலை திட்டம் தான். அதாவது வந்து படங்கள் வரைகிறது. ஆகவே இப்போ நான் என்ன செய்யப்பேன்னு சொன்னால் பின்னேரமா டீ கொண்டு போய் கண்டிப்பாக காணிக்க போய் அந்த ஒரு காட்சியையும் பார்க்க வேணும். வந்து கதைச்சிட்டு இருக்கும்போது தான் எனக்கு நல்ல ஒரு ஞாபகம் வருது. அதாவது வந்து கடந்த மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னால் மாமி மச்சால் மாமான்னு சொல்லி இங்கே நேரடியாக வந்து வீட்டை பார்த்தது தான். ஆகவே நான் வீடியோவும் எடுத்திருந்தேன் அவங்க கூட. அதே நேரம் மாமி இந்த இடத்துல வந்து நேரடியாக சுபாஷ் பற்றி சொல்லும் போது உண்மைக்குமே அவ ஒரு தாயாக கண் கலங்கி சில விஷயங்களை சொல்லியிருந்தா. அதாவது தங்கா சொல்லியிருந்தா ஆஹ் அண்ணா அந்த கனவில்லம்னு சொல்லி, அதே மாதிரி தான் உண்மைக்குமே மாமி சொல்லியிருந்தா அது தம்பியின் கனவில்லம். அது மட்டும் இல்லாம ஒரு பெத்த தாயாக என்னுடைய ஒரு ஆசீர்வாதம் தான் அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு பெரிய வீட்டை கூட கட்டியிருக்கு. ஏன்னு சொன்னா அவர் வந்து ஏற்கனவே சவுதியில், அதாவது வந்து கல்யாணத்துக்கு முன்னே சுபாஷ் பத்து வருஷம் சவுதியில இருந்தவர். அவர் வந்து தன் குடும்பத்துக்கு என்ன எல்லாம் தேவையோ சகலதும் செய்துதான் வெளியேறணும்னு அவர் உண்மையா பார்த்து பார்த்து, அதாவது வெளிநாட்டுல நின்றாலும் வந்து பார்த்து பார்த்து அழகான ஒரு வீட்டை அவங்களோட அம்மாக்குன்னு சொல்லி கட்டி கொடுத்திருந்தார். ஆகவே அவங்களோட அம்மாவுக்கு நல்ல ஒரு தாய்மனையா நல்ல ஒரு வீட்டை கட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு அவங்கண்ட ஒரு ஆசீர்வாதமா அவர் நினைச்ச மாதிரியே நல்ல ஒரு அழகான, அதாவது வந்து பாருங்க, நாங்க கல்யாணம் கட்டி நாலு வருஷம் ஆக போதும். இந்த நாலு வருஷத்துக்கே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க வாடகை வீடுன்னு சொல்லி ரெண்டாவது வீடு தான் இந்த வீடு. இருந்தாலும் வந்து ரெண்டாவது வருஷத்திலேயே கல்யாணம் கட்டி ரெண்டாவது வருஷத்திலேயே சொந்தமா காணி வேண்டக்கூடிய மாதிரி இருந்தது. அதே நேரம் இந்த வருஷம் பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க கூட எதிர்பார்க்கவே இல்லை. தற்காலிகமா ஒரு கொட்டில் காணிக்கு அமைப்பம் என்று கேட்க இவ்வளவு ஒரு அழகான வீட்டா கட்டக்கூடிய அளவுக்கு கடவுள் கிருபை செய்திருக்காரு. ஆகவே இப்படியான சம்பவங்கள் வந்து என் வாழ்க்கையில அப்படி நடக்கிற முறையில தான் ஒரு சில ஆசீர்வாதங்கள் இன்னும் என்னுடைய வாழ்க்கையில கிடைக்காட்டாலும் மனசுல வந்து நல்ல ஒரு சமாதானம் இருக்குது. ஓகே, கடவுள் அதையும் தந்தருள்வாருன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா பாருங்க, நாங்க எதிர்பார்க்காத எவ்வளவோ விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையில நன்மையான காரியங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக வந்து எங்களோட வாழ்க்கையில இதையும் ஒரு குறையாக கடவுள் வைத்திருக்க மாட்டாருன்னு நினைச்சு கொண்டுதான் நாம ஒரு நம்பிக்கையில சொல்றோம். காலத்துல இதெல்லாம் குறைவு இருந்தாலும் வந்து எங்கெல்லாம் இது இருக்குதோ, அதாவது இந்த காலகட்டத்துல அன்பு, இல்ல புரிந்துணர்வு, விட்டு கொடுப்பு, இந்த மூன்றும் எங்க இருக்குதோ அந்த இடத்துல வந்து ஒரு வெற்றியான வாழ்க்கை தாங்க. இப்ப இப்ப சுபாஷ் என்னுடைய வாழ்த்து கொண்டோமானா இதுதான் எங்களோட ஒரு வெற்றியான வாழ்க்கைக்கு காரணம். என்ன சொன்னா இந்த நாலு வருஷ கல்யாண வாழ்க்கையில வந்து எங்களுக்குள்ளே உண்மைக்கு வந்து நல்ல ஒரு அன்பு, புரிந்துணர்வு, விட்டு கொடுப்பு இப்படியான இருக்குன்னா தான் நாங்க வந்து இது வரைக்கும் ஒரு சில ஆசீர்வாதம் எங்களோட வாழ்க்கையில இதுவரை நிறைவேறாட்டாலும் சமாதானமாக வாழ்ந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி. அதே நேரம் கடவுளுடைய கிருபையால வந்து எங்களோட வாழ்க்கையில வந்து பெரிய பெரிய நன்மைகள் எல்லாம் நினைத்து பார்க்க இயலாத அளவுக்கு, நினைத்து பார்க்க கூடாத அளவுக்கு நடக்குது. பாருங்க, இந்த கல்யாணம் கட்டின அந்த நாலு வருஷத்துல வந்து இப்ப என்ன சொல்றது, இப்ப அப்பா அம்மான்னு சொல்லி எனக்கு உண்மைக்குமே சொந்தமாக காணி வீடு வாசல் உண்டு சீதனமாக தராட்டாலும் வந்து இப்ப நாங்களாவே எங்களுக்குள்ள எங்களுக்கு அதாவது எங்களுக்குரிய சொந்த காணி வீடுன்னு சொல்லி எங்கண்ட சுய முயற்சியில வாங்கக்கூடிய அளவுக்கு கடவுள் கிருபை செய்திருக்கார். ஏன்னு சொன்னா அந்த கல்யாணம் கட்டின நாலு வருஷத்துக்கு வந்து சொந்தமா காணி வேண்டி அதுலேயும் வந்து சொந்த வீடு கட்டுறதெல்லாம் சொல்றது ஒரு பெரிய விஷயம்தான். அது வந்து உண்மைக்குமே இப்ப எங்களை பொறுத்தவரை ஒரு சின்ன விஷயம் எங்களோட வாழ்க்கையில நடந்தாலும் வந்து அதுல எங்களுக்குள்ள ஒரு சமாதானம் சந்தோஷம் அடைகிற ஒரு நபர் தான் நான். அந்த வகையில வந்து உண்மைக்குமே எங்களோட வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்கள்லாம் நடந்தது. கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட உம் மூன்றே கால் பிறப்பின நாங்கள் காணி வேண்டும் போது பெரிய ஒரு அமௌண்ட்டில் தான் வேண்டினாங்க. அதுக்கு அந்த காணி வேண்டுற டைமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ ஒரு சவாலை நாங்கள் சந்திக்க நேரிட்டோம். உண்மைக்குமே இதை நாங்கள் வேண்டி முடிப்போமோன்ற அளவுக்கு அப்படி இருந்த. ஆனாலும் வந்து கடவுள் எங்களுக்கு கிருபை செய்த நிமித்தம் அந்த காணி வேண்டாங்க. அப்பேக்கு எனக்கு உண்மையா உள்ளத்துல ஒரு உணர்த்தப்பட்டது வார்த்தை வந்து, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொன்ன இந்த வாக்குத்தத்தம் தான் எங்க இந்த காணி விஷயத்துல வந்து நடந்திருக்குன்னு சொல்லி நான் எப்பவுமே விசுவாசிக்கிறது. இதே போலதான் உண்மைக்குமே எங்களுக்கு சொந்த வீடு இப்படி ஒவ்வொன்றுமே வந்து இப்ப நாங்க தேவ பிள்ளையா இருக்கனாலே வசனத்தை விசுவாசிக்கனாலே ஒவ்வொரு ஒரு காரியங்களும் எங்களோட வாழ்க்கையில நடக்குது. ஓகே, இப்ப நாங்க இப்படியே சொல்லிக்கொண்டு போனா வந்து எங்களோட வாழ்க்கையிலையும் வந்து நிறைய சாட்சிகள் அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொள்ளலாம். ஸோ இப்போ ரசம் வேற பாருங்க, சூடா இருக்கும்போது தான் குடிக்கலாம்னு சொல்லலாம். ஆகவே ரசத்தை குடிச்சு குடிச்சு தான் நான் கூட இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். உண்மைக்குமே நல்லா தான் இருக்குது சுட சுட ரசம் குடிக்கிற நாடே. ஓகே, அதாவது வந்து நாம் பிறரில் வந்து தங்கி இருக்காம எங்களை நாங்கள் பலப்படுத்தி பலப்படுத்தி கொண்டோமானால் எதையுமே ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். வந்து மற்றவர்களை குறை சொல்றதோ, அதே நேரம் என்ன சொல்ற மற்றவரை குறை சொல்றதோ பகைக்கிறதோ அப்படியான தன்மை தேவையில்லை. என்ன பழமொழி சொல்லுவாங்களே, குற்றம் பாக்கின் சுற்றம் இல்லை என்று சொல்லி. ஆகவே இப்படித்தான் நாங்கள் இன்னொரு இப்போ நான் கூட இப்போ பலவீனப்பட்டு நேற்று நான் வந்து காணிக்க வீடியோ அனுவருக்கு எடுக்க வரும்போது தான் எனக்கு இயலான்னு சொல்லி தெரியும். ஏன்னா நான் அப்படி யாருக்குமே சொல்லல. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அனு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, அவளுக்கு இப்போ மாசங்கள் நாடி அவள் பலத்த வேலையில் செய்யலாது அனுன்ற சூழ்நிலை அப்படி. அதே நேரம் அம்மா வந்து கிருஷ்ணாவோட இருக்குனாடி கிருஷ்ணாவுக்கு சமைக்கணும் கொள்ளணும். மூத்த அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை, வந்து அன்ஷியா அக்கா, இப்படி ஒவ்வொரு தடவை வேலை செய்யக்குள்ள நாங்கள் இன்னொரு ஆக்களை வந்து எதிர்பார்க்கிறதோ இல்லை வேண்டிய சூழ்நிலை வராது. ஏன்னா அவங்களுக்கும் முடியலும்னா அவங்களோட குடும்ப அலுவல்கள் அப்படியெல்லாம் இருக்கும். அப்போ எங்கண்ட எங்கண்ட பிரச்சனையை நாங்கள் தான் பார்த்துக்கணும். நான் என்னையே நான் பலப்படுத்தி உண்மைக்குமே இன்றைய கூட எல்லாமே இருந்தாலும் என்னுடைய சூழ்நிலை நிமித்தம் நான் என்னுடைய வேலையை இலகுவாக செய்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ நான் அந்த ரசத்தையும் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா அன்னைக்கு போயிட்டு இன்றைய இன்றைய தினம் வந்து புதுசாக ஒரு ஐயா வந்து உள் சுவரில் தான் படங்கள் வரைஞ்சோன்னு இருக்கிறாராம். ஸோ அப்போ அதையும் வந்து என்ன மாதிரி பார்ப்போம். உண்மைக்குமே அந்த தங்கா சொன்னதுக்காமே அண்ணா அந்த கனவில்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் பாருங்க, இந்த ஒவ்வொன்றையும் வந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி வடிவா அதை என்ன செய்தோன்னு நம்ம வீட்டை எவ்வளோ ஒரு அலங்கரிக்கிறாருன்னு சொன்ன இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஏற்கனவே இப்போ என்ன சொல்ல, ஒரு கனவு கன்றால் அதை தினமும் என்றால் ஒரு ஒரு நாள் அது நிஜமாகும்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படித்தான் சுவாசுக்கும் வந்து ஒரு கனவு இருந்திருக்கு போல இருக்குது. ஏன்னு சொன்னால் சத்தியமாக எனக்கு அப்படியா நினைக்க நான் நினைக்கவே இல்லை இப்படி ஒரு அழகான வீடு வருமென்னு சொல்லி. ஸோ எல்லாமே அவர் பார்த்து பார்த்து செய்கிறார். இவ்வளோ நேரம் வந்து எங்களோட வாழ்க்கையில் நடந்ததான ஒரு சில விஷயங்களை இன்னும் சில நபர்களுக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்குமென்று தான் நான் கூட ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். சொன்னால் இப்போ கல்யாணம் கட்டி தனிமையில் இருக்கிறவர்களுக்கு கூட இப்படியான ஒரு எங்களோட வாழ்க்கையின் ஒரு சில விஷயங்கள் வந்து நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்குமென்றதுக்காக தான் நான் இன்றைய தினம் சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டான். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன சொல்கிறது, பலவீன நேரத்திலும் வந்து மனதை தைரியப்படுத்தி கொண்டு பலமுள்ளவர்களாக இருக்க வேணும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நேரத்தில் இந்த காணொலியை முடித்து கொள்ள போகிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.